தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவை பார்த்தா பாஜக மகாராஷ்டிரால ஈஸியா ஆட்சியை பிடிச்சிருவாங்க போலயே இப்படி சொல்ற மாதிரி தான் இப்ப கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாமே வந்திருக்குங்க. இன்னைக்கு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வர ஆரம்பிச்சிருக்கு. இதுல வந்து மேக்சிமம் எல்லா கருத்து கணிப்புலையுமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மகாராஷ்டிரால மொத்தம் இருநூத்தி எண்பத்தெட்டு தொகுதி வந்து இருக்கு. இந்த இருநூத்தி எண்பத்தெட்டு தொகுதியில நூத்தி நாற்பத்தஞ்சு சீட்ஸ் வின் பண்றவங்க தான் ஆட்சியை வந்து பிடிப்பாங்க. அந்த வகையில பார்க்கும்போது பாஜக நூத்தி ஐம்பது சீட்ஸுக்கு மேல வின் பண்ணி ஈஸியா ஆட்சியை பிடிச்சிருவாங்க அப்படின்னு இந்த கருத்து கணிப்புல வந்து சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல இந்தியா கூட்டணியும் இந்த ஒரு தேர்தல்ல நூத்தி முப்பது சீட்ஸ் வின் பண்ணுவாங்கன்னு இந்த ஒரு கருத்து கணிப்புல வந்து சொல்லியிருக்காங்க. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புலையும் பாஜக தான் ஆட்சியை பிடிப்பாங்க அப்படின்னு கருத்து கணிப்புல வந்து சொல்லியிருந்தாங்க. இப்ப தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புலையும் பாஜகவுக்கு சாதகமா தாங்க முடிவுகள் வந்திருக்கு. ஆனா உண்மையிலே இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் எவ்வளவு தூரம் உண்மையாக போகுது அப்படின்றதா வந்து தெரியல. ஏன்னா கொஞ்ச நாளாவே எக்ஸிட் போல் எல்லாமே ஆப்போசிட்டா தாங்க வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க அப்படின்னா, கருத்து கணிப்புல கண்டிப்பா பாஜக முன்னூத்தி ஐம்பது சீட்ஸுக்கு மேல வந்து வின் பண்ணிடுவாங்க, அவங்க மெஜாரிட்டியோட ஆட்சியை பிடிப்பாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அந்த கருத்து கணிப்பை பொய்யாக்குற மாதிரி பாஜக தனிப்பெரும்பான்மையோட வின் பண்ணாம கூட்டணி கட்சிகள் கூட சேர்ந்து தான் ஆட்சியை பிடிக்கிற நிலைமை வந்துச்சு. சரி, அந்த ஒரு தேர்தலில் தான் அப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்தா அடுத்து நடந்து முடிஞ்ச ஹரியானா தேர்தல்லையும் காங்கிரஸ் தான் வின் பண்ணுவாங்கன்னு கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாமே வந்துச்சு. ஆனா அந்த கருத்து கணிப்பை பொய்யாக்குற மாதிரி பிஜேபி ஹரியானால வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்ப மகாராஷ்டிரால பிஜேபி தான் வின் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. இந்த ஒரு கருத்து கணிப்பு மாறி காங்கிரஸ் கூட இங்க வின் பண்ண வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் ரொம்ப டஃப்பா வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்படி இருக்கிறனால இங்க யார் வேணா வின் பண்ற ஒரு சுச்சுவேஷன் தான் வந்து இருக்கு. எப்பயுமே கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன் சைடா வந்து ரிசல்ட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியா இந்த கட்சி தான் வந்து வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா அங்க டஃப் ஃபைட் இருக்கும்போது அதை வந்து கணிச்சு முடிவுகள் வெளியிடுறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். அதனால இந்த கருத்து கணிப்புகள் உண்மையாகுதா பொய்யாகுதா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனா மகாராஷ்டிரால எலெக்ஷனுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நிலைமை அப்படியே வேற மாதிரி வந்துருந்துச்சுங்க. அப்ப என்ன சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா, காங்கிரஸ் தான் ஆட்சியை பிடிப்பாங்க அப்படின்ற நிலைமை வந்து இருந்துச்சு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் கூட காங்கிரஸ் தான் மகாராஷ்டிரால அதிகமான தொகுதிகளை வந்து வின் பண்ணியிருந்தாங்க. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது எல்லாரும் ஈஸியா என்ன சொன்னாங்கன்னா, கண்டிப்பா மகாராஷ்டிரால காங்கிரஸ் தான்ப்பா ஆட்சியை பிடிப்பாங்க, சட்டமன்ற தேர்தலையும் அவங்க தான் வந்து வின் பண்ணுவாங்கன்னு ஈஸியா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு ரிசல்ட்ஸை பார்த்து காங்கிரஸும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. சரி, எப்படியும் மகாராஷ்டிரால வந்து ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு பெரிய நம்பிக்கையோட வந்திருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் இப்ப கள நிலவரம் அப்படின்றது அப்படியே பாஜகவுக்கு சாதகமா மாறிடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு கள நிலவரம் மாறினதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பாஜக கொண்டு வந்த ஒரு சில புதிய திட்டங்கள் தான். இப்ப எப்படி தமிழகத்துல மகளிர் உரிமை தொகை மகளிருக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி மகாராஷ்டிரால பெண்களுக்குன்னு சொல்லி மாசம் மாசம் கொஞ்சம் பணம் கொடுக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த ஒரு திட்டத்தினாலதான் அங்க பாஜகவுக்கு அதிகமான ஆதரவு கிடைக்க ஆரம்பிச்சு பாஜகவுக்கு ஆதரவான சூழ்நிலை வந்து இப்ப அங்க வந்து உருவாயிருக்குங்க. இதனாலதான் மகாராஷ்டிரால ஈஸியா பாஜக வின் பண்ற சுச்சுவேஷன்ல வந்திருக்காங்க. ஆனா எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் அங்க வந்து நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். இப்ப அடுத்து ஜார்க்கண்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜார்க்கண்ட்லயும் பாஜக தான் ஆட்சியை பிடிப்பாங்கன்னு கருத்து கணிப்பு முடிவுகள்ல வந்து சொல்லியிருக்காங்க. ஜார்க்கண்ட்ல மொத்தம் எத்தனை தொகுதி இருக்கு அப்படின்னா எண்பத்தோரு தொகுதி வந்து இருக்கு. இதுல யார் நாற்பத்தோரு தொகுதிகள் வந்து வின் பண்றாங்களோ அவங்க தான் ஆட்சியை பிடிப்பாங்க. அந்த வகையில பார்க்கும்போது பாஜக எப்படி நாற்பது சீட்ஸுக்கு மேல வின் பண்ணி ரொம்ப ஈஸியா ஜார்க்கண்ட்ல ஆட்சியை பிடிச்சிருவாங்க அப்படின்னு கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து சொல்லியிருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் எந்த அளவுக்கு உண்மையா இருக்கு, இல்ல போன தேர்தல் ஆன மாதிரி பொய்யாகுதா அப்படின்றத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருத்து கணிப்பு முடிவுகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.